பெண் விடுதலை பிரத்தையருக்கு, அகத்துல கிடையாது, வீட்டுக்குள்ள கிடையாது, நாகம்மை கிடையாது.
பொண்டாட்டி செத்து போச்சே, வெங்காய மண்டி ராமசாமி எழுதுறாரு. ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களுக்கெல்லாம் விடுதலைய பத்தி பேசுன நானு என் வீட்டு பொம்பளைக்குன்னு அதை கொடுத்தனான்னு தெரியல.
நாம் தமிழர் கட்சி மேடையில பெண்கள் பேசுறாங்க, இந்த கூட்டத்துல பெண்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா அதற்கு ஒரே காரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.
யார் இந்த நாயா? இவனா? இவன் தானே? சரி, ஊர்ல இருக்க பெண்களுக்கெல்லாம் இவன் விடுதலை கொடுத்துட்டான். தம்பி, உன் பொண்டாட்டி யாருன்னு சொல்லுப்பா, இவங்களுக்கெல்லாம் இன்னும் புரியல.
என்னுடைய உயிர் துணை கயல் இல்லை என்றால் நான் இவ்வளவு சுதந்திரமாக இயங்க முடியுமா என்பது எல்லாத்திலையுமே ஒழுங்கு பார்க்கக்கூடிய நான் ஒழுங்கா இருக்க மாட்டேன். துணியை கலைக்காம எடுக்க தெரியாது. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அங்கங்க அங்கங்க போட்டுருவேன். அதை எடுத்து அடுக்கி வச்சு அந்த துணியை எடுத்து வச்சு.
மாமா 7 தடவை கலைக்கிறதும் அதை 7 தடவை மடிச்சு வைக்கிறதும் அவ்வளவு நெருக்கமான துணைங்க கயல்.